மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் இருபத்தி நான்காவது திருப்பதிகம் அடைக்கலப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். செழுக்கமலத்திரள் அனனின் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்தடியார் உடன் போயினர் யான் பாவியேன். புழுக்கன் உடை பொன் குரம்பை பொல்லா கல்வி ஞானம் இல்லா அழுக்கு மனத்தடியேன் உடையாய் உன் அடைக்கலமே. வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினால் பொறுப்பவனே அற போன்பவனே பொங்கு கங்கை சடை செருப்பவனே நின் திருவருளால் என் பிறவியை வேர் அறுப்பவனே உடையாயடியேன் உன் அடைக்கலமே. பெரும் பெருமான் என் பிறவியை வேறறுத்து பெரும் பிச்சு தரும் பெருமான் சதுரப் பெருமான் என் மனத்தினுள்ளே வரும் பெருமான் மலரோன் நெடுமால் அறியாமல் நின்ற அரும் பெருமான் உடையாயடியேன் உன் அடைக்கலமே. பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் நின் கழற்புனை கொண்டு இழுகின்ற அன்பர்கள் ஏறினர் வான் யான் இடர்கடல்வாய் சுழி சென்று மாதர் திரை பொறக்காமச்சுர வெறிய அழிகின்ற நன் உடையாயடியேன் உன் அடைக்கலமே. சுருள் புரி கூழையர் சுழலிற்பட்ட உன் திறம் மறந்திங்கு இருள் புரியா கையிலே கிடந்தெய்த நன்மை தடங்கள் வெருள் புரிமானன்ன நோக்கிதன் பங்க வெண்ணோர் பெருமான் அருள் புரியாய் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. மாழைமை பாவிய கண்ணியர் வன்மத்த இட உடைந்து தாழிய பாவு தயிர் போல் தளர்ந்தேன் தடமலர்த்தாள் வாழிய போது வந்தன் நாள் வணங்குவன் வல்வினையேன் ஆழிய பாவுடையாயடியேன் உன் அடைக்கலமே. மின்கணி நான் உடங்கும் இடையார் வெகுளி வலையல் அகப்பட்டு புன்கணனாய் புரள்வேனை புரளாமல் புகந்தருளி என் கணிலே அமுதூரி தித்தித்தன் பிழைக்கிறங்கும் அங்கணனே உடையாயடியேன் முன்னடைக்கலமே. மாவடு வகிரந்த கழனி பங்கானின் மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பறியேன். பாயிடையாடு குழல் போல் கரந்து பறந்தது உள்ளம் ஆகெடுவேன் உடையாயடியேன் உன் அடைக்கலமே. பிரிவறியா அன்பர் நின்னருள் பெய் கழல் தாழினை கீழ் மறிவறியா செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பதே.
நெறியறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியேன் உடையாயடியேன் உன் அடைக்கலமே. நெறியறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியேன் உடையாயடியேன் உன் அடைக்கலமே. வழங்குகின்றாய் குன்னருளாரமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால். தழங்கரும் தேன் அன்ன தண்ணீர் பருக தந்தொய்ய கொள்ளாய் அழுங்குகின்றேன் உடையாயடியேன் உன் அடைக்கலமே. அழுங்குகின்றேன் உடையாயடியேன் உன் அடைக்கலமே. திருச்சிற்றம்பலம்.